வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் சலிப்பான குடும்ப வாழ்க்கை யாருக்கு அமையும்? திருமண வாழ்க்கை அமைந்த பின்பும் அந்த குடும்ப வாழ்க்கையில் ஒரு சலிப்பு, ஏண்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நிம்மதி இல்லாத குடும்ப வாழ்க்கை ஒரு ஜாதகத்தில் எப்படி கணிக்கணும்? இதற்கு முன்பே நான் பல விதிகளை என்னுடைய ஜோதிட வகுப்பில் சொல்லியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு நான் தரப்போகிற விதி மிக முக்கியமான ஒரு விதி. ஒரே ஒரு விதியை பற்றி மட்டும்தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நான் விளக்கி அதை பற்றி, அதை எப்படி நீங்கள் கணிக்கணும், அதற்கான முறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லித்தரப்போகிறேன். இந்த விதி ஒரு ஜாதகருக்கு எப்படி பார்க்கணும், ஒரு ஜாதகிக்கு எப்படி பார்க்கணும், அதாவது ஆணுக்கு எப்படி பார்க்கணும், இந்த விதியை ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் எந்த கிரகத்தை மையமாக வைத்து பார்க்கணுன்ற விதியை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமைப்பு ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ நான் சொல்லித்தரப்போகிற விதி ஒரு ஜாதகத்தில் இருக்குது, ஒரு ஆணோட ஜாதகத்திலேயோ அல்லது பெண்ணோட ஜாதகத்திலேயோ இருக்குது அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு பொருத்தங்கள் பார்க்கின்ற பொழுது மிக முக்கியமான பொருத்தங்கள், குடும்ப வாழ்க்கை அவங்களுக்கு சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கை இருக்கா, வரக்கூடிய வரனுக்கு இருக்கான்றதை பார்த்து தான் ஜோடி பொருத்தத்தை தேர்வு செய்யணும். ஏன்னா ஏற்கனவே இந்த ஜாதக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை ஒரு போராட்டமான மோசமான ஒரு நிலையை தரக்கூடியதாக இருக்குது. அப்போ வரக்கூடிய துணைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை இருக்கக்கூடிய வரன் இந்த ஜாதகருக்கு துணையாக அமைந்தால் அந்த விதி பலன் என்பது மாறுபடும். முதல்ல ஒரு ஆணோட ஜாதகத்தில் என்ன கிரகத்தை பார்க்கணும்? திருமணத்திற்கு மிக முக்கியமான களத்திரக்காரகனான சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் இயங்கியிருக்கின்றார். அந்த சுக்கிரனுக்கு 6, 8, 12க்குரிய அதிபதிகள், சுக்கிரன் நின்ற இடத்துக்கு 6, 8, 12ஆம் இடத்திற்குரிய அதிபதிகள் அந்த ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு 7ஆம் இடத்தில் வந்து அமர்ந்தால் அந்த ஜாதகருக்கு சலிப்பான குடும்ப வாழ்க்கை என்பது அமையும். ஏண்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படி புலம்புபடியான ஒரு வாழ்க்கை அமையும். இதே ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் நிற்கக்கூடிய ராசிக்கு 6, 8, 12ஆம் இடத்த அதிபதிகள் செவ்வாய் நிற்கக்கூடிய ராசிக்கு 7ஆம் இடத்தில் வந்து அமர்ந்தாலும் அந்த பெண்ணோட வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. இந்த விதியை நம்ம எப்படி ஜாதகத்தில் கணிக்க போகிறோம்? ஒரு ஆண் ஜாதகருக்கு எப்படி இந்த விதியை பொருத்தி பார்க்கணுன்றதை பார்க்கலாம். இந்த ராசி கட்டத்தில் லக்கணமோ ஸ்தானங்களோ நான் எடுக்கலை, சுக்கிரனை மட்டும்தான் அடிப்படையாக இந்த விதியை நம்ம எடுத்துக்கணும். அதனால் சுக்கிரன் நிற்கிற இடம் மட்டும்தான் இந்த ஜாதகருக்கு இந்த விதியை பொருத்தி பார்க்கறதுக்கு தேவைப்படுகிறது. அப்போது சுக்கிரன் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஜாதகர். சுக்கிரனுக்கு 6ஆம் இடம் என்பது விருச்சிகத்தை காட்டும், 8ஆம் இடமாக மகர வீடு, 12ஆம் இடமாக ரிஷப வீடு. 6, 8, 12 ஆகிய துர்ஸ்தானங்கள். அப்போ 6ஆம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய், 8ஆம் இடமான மகர வீட்டிற்கு அதிபதியான சனி, ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிரன். இப்போ சுக்கிரனே சுக்கிரனுக்கு 7வது அதிபதியாக வர முடியாது இல்லையா? அப்போ இந்த 6, 8, 12ஆம் இடங்களுக்குரிய ஸ்தான அதிபதிகள். அப்போ செவ்வாயோ அல்லது சனியோ சுக்கிரனுக்கு 7வது வீட்டில், நேர் 7வது வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை சலிப்பாக இருக்கும். அந்த திருமண வாழ்க்கை நிம்மதி தராத ஒரு வாழ்க்கையாக அந்த ஜாதகருக்கு அமையும். இதுதான் இந்த ஜாதகத்தில் எடுக்க வேண்டிய முக்கியமான விதி அமைப்பு. இப்போ சுக்கிரனுக்கு நேர் 7வது வீட்டில் 6 அல்லது 8ஆம் இடத்து அதிபதியான இப்போ செவ்வாய் வந்து இருக்காரு அப்படின்னு சொன்னால் இந்த ஜாதகருடைய திருமண வாழ்க்கை கொஞ்சம் மோசமான ஒரு திருமண வாழ்க்கையாக, நிம்மதி இல்லாத ஒரு திருமண வாழ்க்கையாக அந்த ஜாதகருக்கு அமையும். இப்போ உங்களுக்கு விதி புரிஞ்சிருக்கும், எப்படி இந்த ஜாதகத்தில் இதை பொருத்தி பார்க்கணுன்ற விதி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த விதியை ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் செவ்வாய் இந்த ஜாதகத்தில் எங்கே இருக்கின்றார் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா செவ்வாய் என்பவர் கணவரை குறிக்கக்கூடிய கிரகம். அதே மாதிரி ஒரு பெண்ணோட ராசி கட்டத்தில் செவ்வாய் நிற்கக்கூடிய இடம் என்ன? நமக்கு வந்து ராசியோ லக்கணமோ ஸ்தானங்களோ இந்த விதிக்கு தேவை கிடையாது. செவ்வாய் நிற்கக்கூடிய ஸ்தானம் என்ன? இப்போ இந்த ஜாதகருக்கு செவ்வாய் மீன ராசியில் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ செவ்வாய் நிற்கக்கூடிய ஸ்தானத்திற்கு 6ஆம் இடமாக சிம்ம வீடு வரும், 8ஆம் இடமாக துலாம் ராசி வரும், அதுக்கப்புறமா 12ஆம் இடமாக கும்பராசி வரும். இந்த வீட்டிற்குரிய அதிபதிகள் 6ஆம் இடத்து அதிபதியான சூரியனோ அல்லது 8ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரனோ பத்தியான சனியோ இந்த ஜாதகத்தில் செவ்வாய்க்கு நேர் 7வது கட்டத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த பெண்ணுடைய வாழ்க்கை சலிப்பானதாக, திருமண வாழ்க்கையில் நிம்மதி இல்லாத ஒரு சூழலை தரக்கூடியதாக அமையும். இப்படிதான் ஜாதகத்தில் முக்கியமான இந்த விதியை நம்ம கணிக்கணும். இன்னைக்கு வகுப்பில் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையை தரக்கூடிய ஒரு விதியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப சுலபமான இந்த விதியை நீங்கள் எல்லாருடைய ஜாதகத்திலையும் ஈஸியாக கணிச்சிடலாம். இந்த விதிக்குரிய பலன்கள் குடும்ப வாழ்க்கை ரொம்ப சலிப்பாக இருக்கும்.
இந்த மாதிரி ஒரு ஜாதக அமைப்பு இருக்கின்றவர்களுக்கு வரக்கூடிய வரனுக்கு ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை, இந்த அமைப்பு இல்லாத ஒரு குடும்ப வாழ்க்கை இருக்கக்கூடியவங்களை பொருத்தினால் அந்த குடும்ப வாழ்க்கை சரியானதாக இருக்கும். இல்லைன்னா ரெண்டு பேருக்குமே சலிப்பான வாழ்க்கை அப்படின்னு சொன்னால் கடைசியில் அந்த திருமண வாழ்க்கை இல்லாமல் திருமண முறிவு என்பது ஏற்படும். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.